மகாசுவாமி கதை அழகுடனே அன்பாரே வாரம் கணபதியே அவக்களிப்பாயம்.
சரி சரியா.
அப்படி அழகா இருந்து பாத்துக்கோ.
எப்படி அழகா இருந்த
அடி அந்த ஒரு கேட்டாங்கோ, எனக்கு இந்த ஒரு கேட்டாங்கோ, அட பல்ல அழகா பார்த்துக்கிட்டு பல்லாடத்துக்கும் கேட்டாங்கோ, எனக்கு மூக்க அழகா பார்த்துக்கிட்டு மூணானூருக்கும் கேட்டாங்கோ, அட உதட்டழகா பார்த்துக்கிட்டு உள்ளூருக்கும் கேட்டாங்கோ.
நடப்புத
ஏண்டா சரி இப்ப எதுக்கடா மண்டை
மண்டையா பாட்டி?
அந்த எதுக்கு வந்த?
என்ன கிழக்கு பூரா அப்படி உடுக்க பூரா கரமா வெள்ள
கச கச இருக்கிற
அடா நல்லா பிறகு பிடிக்காம சரி போ, போயிட்டு மக்கா நாளைக்கு இது ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வந்து ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு போ.
போய் கிடக்குது.
வாய கல்லுன்னு ஓட்ட நடக்கணும் போ.
ஆனா செவடி சொல்ல வரைக்கும் கேளு.
பாட்டி ஆட்டுறத நிறுத்து.
பல்லு பருத்த அப்பா பவளாயி.
ஏன்டா நம்ம வேலை செய்யற கூட மாட்டேங்கிறாங்க ஒரு சாமர்த்தியம்.
நீ வேலை செஞ்சுதான்
ஏண்டா அட பழைய சோறுலாம் முப்பத்தாண்டா கண்ணுல இந்த இது ராய போட்டேன். ஏடா ஒரு மணி கூட நிறைக்கிற வந்து பூட்டி பூட்டிங்கிற இவன் இருக்கிற மாதிரி இந்த பாலா போன நாயி ஒரு சாமர்த்தியம்.
இதுக்கே
மின்னுக்கே வந்து பாக்குறான் ஒரு சாமர்த்தியம்.
இன்னைக்கே வந்து பார்த்துட்டாலும் அப்படி
இவன் உறவுக்கு பாக்குறான், அல்ல கடையா பாக்குறான், இவன் மின்னுக்கு பாக்குறான். நாசமத்த நாயிகம். ஏன்டா அப்படி எல்லாம் அழகா அடங்காம தெரியுறீங்க?
நீ
ஏன்டா உனக்கு கல்யாணம் இல்லையாடா?
ஆகாத நேரத்துல வாடு.
ஏண்டா உங்க அப்பா மகன் சொல்லி எங்க தெக்க வடக்கு பார்த்து உனக்கு கல்யாணத்துக்கு ஊத்தி வச்சு இந்த அடங்காம திடீரம் பாரு ஒரு சாமர்த்தியம்.
அண்ணா
கிழமை வந்து நோண்டுற இவன் உறக்கு வந்து பிடிக்கிறான் இவன் ஒரு சாமர்த்தியம்.
அண்ணா ஒண்ணும் ஆகாது.
பாழா போன நாயி.
கிளவிய கொடுத்தா தான் சரியாகும்.
ஆமா அப்ப பாரு வடிக்கு. ஏய்
ஏண்டா
என்ன கையை ஊரங்கிற அப்படி வளவளன்னு இருக்குது.
ஏண்டா கையெதுக்குடா பிடிச்ச நீ ஒரு நாசமத்த நாய்க்கு? ஏண்டா
தாத்தா
சாமர்த்தியம் வந்து ஆள் இல்ல நேரத்துல கைய பிடிக்கிற. ஏண்டா போனா போனா எதுக்கடா கைய பிடிச்ச?
கிளவி
எதுக்கா எதுக்கடா கைய பிடிச்ச? ஏண்டா நான் தாண்டா
கிளவி கைய புடிச்ச உடனே கூட்டிட்டு போறது.
ஏண்டா கூட்டிட்டு போய் என்னடா பண்ணி வேலையா? ஏண்டா கிளவி கூட்டிட்டு போற, கிளவி கூட்டிட்டு கூட்டிட்டு போய் கிளவி என்ன பண்ண முடியும் நீ? அதெல்லாம் ஒன்னும் ஆப்பாய் போச்சு போ.
தாத்தா அஞ்சு மின்னூசி தான் கட்டிக்கிற.
எல்லாம் அவங்க
ஆடு நீனா வந்து வந்துரு.
ஏண்டா முதல்லயே வலுப்ப குத்துறது இல்லையா? ஒருத்தருக்கே ஆமா படுத்தருக்கே பண்ற நீ ஒரு சாமர்த்தியம். ஏப்பா சரி அதெல்லாம் போட்டு எதுக்கு வந்த?
ஓ பாட்டி உன்னைய கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கிறேன்.
போன போன நாய் மறுபடியும் தானே கூட்டிட்டு போறேங்கிறேன்.
அப்புறம்
ஏண்டா நான் தான் எழுச்சி வாச்சியா கூட்டிட்டு போறேன்.
ஏ
எனக்கு கிளம்பி கூட்டிட்டு போய் என்னடா உனக்கு தண்டு வர தண்டு வராது ஒரு சாமர்த்தியம்.
நதிக்கு போகாத, கிளம்பி போயிருவா.
பாட்டி உன்னைய கூட்டிட்டு போறேன்னு சொன்னா நீ எதுக்குன்னு கேட்கணும்.
ஏ ஏ ஆமா.
ஏண்டா எதுக்கடா மின்னுக்கு பிடிக்கிற?
ஏ
ஒரு சாமர்த்தியம் மின்னுக்கு வந்து பிடிக்கிறான் ஒரு சாமர்த்தியம் இந்த நாஜி.
ஆத்தா இல்லை இப்படி என்ன
அங்க அல்ல ஆத்தாய் கிடக்குது ஒண்ணு எடுவிடாம.
நீதி இல்லாம
சொல்ல வரைக்கும் கேளு. கிளவி நான் வந்து என்ன கேட்டேன்,
நீ வந்து கிளம்பி கூட்டிட்டு கூட்டிட்டு போக வாரம்னு
எதுக்குன்னு கேட்கணும் நீ?
எதுக்கப்படு?
மருத்துவம் போதற்கு.
ஏண்டா என்னை கூட்டிட்டு போய் புதை
அண்ணா
ஒரு சாமர்த்தியம்.
அடா சொல்ல வரைக்கும் கேளு.
ஏ
கிரட்டு கூட குப்பாய் குப்பாய் பாட்டி மருத்துவம் பார்க்க வரணும் நீ.
சொல்லு சொல்லு. ஓஹோ ஆருக்கு ஏண்டா அன்னைக்கே சொன்ன ஏண்டா கம்மு நிறான்ற வீட்டுக்காரிக்கு உடம்பு தாங்காது இனி எல்லாம் நிறுத்திருந்தேன்.
என்னன்னு
ஏண்டா நீதான் அடங்காம தெரியும் அவனும் அப்படியா?
எப்படி
ஏண்டா ஒன்பது குழந்தை ஆச்சு, ஏண்டா மறுபடியும் மாசமாடா இருக்கிறான் வீட்டுக்கா பின்னதுக்கடா கூட்டிட்டு போய் மருத்துவம் போதற்கு.
உனக்கே போறாம கிளவி சொல்லுவாங்க ஊருக்குள்ள, கிழட்டு மோள கிணத்துல வந்தவன் தீராதுன்னு சொல்லி.
ஏன்டா அப்படி சொல்ற?
அதுக்கு நீ தான் பாத்துக்கோ.
ஏன்டா அப்படி சொல்ற?
நான் உன்னைய மருத்துவம் பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போலாம்னு வந்தேன்.
ஆமா.
சரி.
இங்க ஒரு சம்பிரதாயம் உனக்கு நினைப்பாரு.
ஏ
அடன்ற எல்லாத்துக்குமே மருத்துவம் பூந்தாச்சு. ஏண்டா இனி எல்லாம் கொஞ்சம் நடக்க முடியுமாண்டேங்குது முனி ஆட்டம்.
ஓ
அதனால நல்லா ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்குத்தான் நான் நிறுத்திடுறா பண்ணிருன்னு சொன்னேன். கேட்டா ஏடா நீ ஒரு சாமர்த்தியம்.
அது போயிட்டு போகுது. மருத்துவம் பார்க்கறது எம்மட வீட்டுக்காரிக்கு எல்லாம் தாமரைக்கு பொன்னி வளநாட்டுல.
இன்னாருக்கு ஏண்டா தாமரைக்கா?
ஆமா.
ஏண்டா அவதான் குழந்தை இல்லாம இருக்கிறாள், அவளுக்கு எங்கடா போய் குழந்தை பிறக்குது? போடா கட்டால.
ஓ ஐயா இவன் போய் தனித்தனியா அருந்து போடலாம்.
ஊட்டி
அருமை அருமை.
ஊட்டி நல்லா கழட்டி விட்டுறாதே.
நல்லா பிரேக்கெல்லாம் போயிட்டு போறா. சொல்ற மாதிரி இருக்குது.
ஆமா,
வீட்டுக்குள்ள போனா ஒரு நாத்தம் அடிக்குது, முக்க வாசம் அடிக்குது பூரா.
காலு வைக்க முடியாது. ராய் நெரிச்சு களி கிளறுன்னு அப்படி இருக்கு.
பாட்டி
போற போறவுக்கு வந்து அடிக்கிறான், நின்னுக்கு அடிக்கிற.
கொஞ்சம் புறவை புறவை கொஞ்சம் மூடி போட.
நீ இல்ல இருக்கிறதே அவ்வளவுதான்.
எப்படி சரி அதெல்லாம் போகிட்டு அந்த முடியெல்லாம் வாய்க்கிலே வருதுல.
கத்தி இல்ல, இப்படி அடிச்சு விட்டுரு மொட்டை. பாட்டி அத கிளம்பி சொல்ல வரைக்கும் கேட்டு தொலை.
ஓ எப்படி
அடா தாமரை இல்ல தாமரை.
ஐயோ தாமரை இல்லையா போயிட்டாளா? ஏண்டா தாமரை இல்லையா? ஏண்டா வசதியா இருந்தா கூட தாமரை கொண்டு வந்து வாத்திருப்பனே, தாமரை போயிட்டாளா? அவன் வெகு நாளா குழந்தை இல்லாம மறுபடியும் திடீர்னு போயிட்டான்.
ஐயோ அவதே போமானேங்கிறானே, அதனால இத்தனை பாட்டு இருக்கு போக வைக்கலாம்னு.
ஏப்பா என்ன போச்சு?
கிளவி இந்த பக்கம் வா,
ஏப்பனே
இல்ல நீ கொஞ்சம் வா விழுங்க வா நீ.
ஏன்
ஆனா அங்க
ஆனா மருத்துவ பார்க்கறதுக்கு போகணும்.
மருத்துவம் பாக்குறக்கா?
ஆமா தாமரைக்கு.
ஆருக்கு தாமரைக்கா? ஓஹோ, ஏண்டா அவளுக்கு மாசமாவா இருக்கிறா?
ஆமா மோசமா தான் இருக்கிறா.
சரி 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 சரி, அதெல்லாம் பார்க்க முடியாது போ, எல்லாம் முதலையாட்ட முடியறது இல்லை.
கோளாரா சொல்லணும்
பாட்டி நீ மட்டும் வந்து மருத்துவம் பாத்தீங்கன்னா உனக்கு என்ன வேணும்? உனக்கு ஒரு மாப்பிளையே பாக்குற போதும்.
ஏண்டா அதெல்லாம் ஆகாது.
என்ன நினைப்புதே?
நீ ஏன் அந்த வயசான காலத்துல கூட்டிட்டு போறோம் கூட்டிட்டு போறோங்கிற அன்னைக்கெல்லாம் என் வீட்டுக்கு வராத ஆளா இல்லை. எல்லாம் எட்டி எட்டி பாப்பானுங்க.
பாட்டி
அதே மாதிரி நீ மாட்டா எட்டி எட்டி பாக்குற, உன் சாட்டையை வச்சுட்டு நிக்கிற.
பாட்டி நீ டவுன் பாட்டி நீ டவுன் வண்டியா?
ஏண்டா அதெல்லாம் கம்முன்னு இருறா. அதெல்லாம்
அது போயிட்டு போய் நீ வாரியே என்னப்போ?
நீ வா இப்ப முதல்ல
அத சொன்னா கேளு. நான் நல்லா வாழ வயசுல இருந்தா வந்திருப்பேன், இப்ப எல்லாம் வர முடியாது.
கிளவி அதுக்கார நீ கூப்பிட்டா
ஆனா சொல்ற வரைக்கும் கேளு. மருத்துவம் பாக்கறதுக்கு வரணும்.
மருத்துவம் பாக்குறக்கா?
தாமரை வந்து காசி பொன்னாம்பலம் தேவர் வாழும் தேவலோகத்துல போய் வரமாங்கிட்டு வந்து, ஆமா மூணு குழந்தைக்கு வரமாங்கிட்டு வந்து இப்ப தாமரை வீட்டுக்குள்ள மாச்சப்பட்டு அழுது புலம்பிட்டு இருக்கிறா.
ஓஹோ, சரி, அப்படியா?
அல்ல வளைக்குது அடுவையர் வீட்டுக்குள்ள உருண்டுகிட்டு இருக்கிறா.
சரி சரி சரி.
அதனால நீ வந்து மருத்துவம் பாக்கறதுக்கு வரணும்.
ஓஹோ,
பாட்டி நீதான் வந்தே வச்சுக்க ராசி அப்பேற்பட்ட ராசி சொல்லி ஒரே ஊரா பேசிக்கிறாங்க. கைராசிக்காரி நீ.
ஓ சரி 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 சரி.
அதனால உன்னைய கூட்டிட்டு போலாம்னு வந்தோம்.
சரி அப்பனே என்னமோ இவ்வளவு நாளா குழந்தை இல்லாம இருந்திருக்கிறான். ஏதோ இவ்வளவு ஏதோ போகாத கோயிலெல்லாம் போய் கும்பிடாத சாமியெல்லாம் போ கும்பிட்டு அவளுக்கு ஏதோ மூணு குழந்தைக்கு வரம் இருக்குன்னு சொ சரி அப்படின்னா வா இல்லடா என் நல்ல மனுஷன்.
ஆமா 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 இரு இரு கொடு.
ஏண்டா ஒரு கையை புடிடா.
காலையும் சேர்த்தி புடினா அண்ணா கிளவி முடிச்சு போடுது இருக்குது.
கையை வழக்கிருச்சுடா புனக்கிறகா.
அண்ணா
ஏன்டா இப்படி தள்ளுறா குப்புற போட்டு?
கையை வழக்கிருச்சு பூரா வள வளன்னு கிறகா.
அட நல்லா பிறகு பிடிக்கா போயிட்டேன்டா.
என்ன கிரகா ஓ ஓ
வலுவா புடி.
மாட்டி போன கணக்கு கிடக்கிறானோ பூரா வழக்குதுதான் கிரகா.
அண்ணா கைய பிடிக்காத, காலை புடி.
உனக்கண கிளவி
அட கொஞ்சம் வலுவா பிடிக்கடா. அதுக்கு தானே. அட நீங்கடா இவன் இழுத்து தள்ளிடுவானே.
ஏ போயிரு, ஆளு போயிரு.
வளைகட்ட.
குச்சி கொடு, குச்சி கொடு. ஆ குடுக்கற கொடுத்தீங்கன்னா நின்னுக்கு.
அந்த பாறை எல்லாம்.